அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 21/1/2025 குரோதி வருடம் தை மாதம் 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. அது மட்டும் இல்லாமல் மாலை உங்களுக்கு 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 6:35. சூரிய லக்னம் மகரம். பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணுமா? டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேர் கால் பண்ணி அவர்களுடைய பிரச்சனைகளை சொல்லி பயனடைஞ்சிருக்காங்க தான். அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாற்றம் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு கையாளுவது கடினமாக இருந்தாலும் சுதந்திரமாக முடிவெடுக்கும் உறுதி மனநிலை காணப்படும். பணியிடத்துல சிறந்த நிலையில நீங்க இருப்பீங்க. மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்க பெறுவீங்க. உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்க துணையிடத்துல இனிமையான தருணங்களை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு வலுப்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பண வரவு காணக்கூடிய நாள், அதிர்ஷ்டம் காணக்கூடிய நாள். இன்று பணத்தை நீங்க சேமிப்பீங்க. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் வளர்ச்சியில தடைகள் காணப்படும் என்றாலுமே உறுதியுடனும் கவனமுடனும் செயல்பட்டு அதனை சமாளித்து நீங்க வெற்றி காண்பீங்க. உங்களுடைய வேலை தொடர்பான பயணம் காணக்கூடியதாக இருக்கு. பயணம் கடினமாக இருக்கும் மற்றும் நீங்கள் சில அதிருப்தியான சூழ்நிலைகளை சந்திப்பீங்க. உங்கள் துணையிடத்துல கடுமையாக நடந்து கொள்வீங்க. உங்கள் அணுகுமுறையை மாற்றிக்கொள்வதன் மூலம் இருவரும் நல்லுறவை பராமரிக்கலாம். பணம் வரவு செலவு இரண்டும் இணைந்து காணக்கூடிய நாள். இன்று செலவுகள் அதிகம் காணப்படுவதால் சேமிக்க இயலாது. பதட்டம் காணக்கூடிய நாள். எனவே இதனை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எதிர்மறை எண்ணங்களை நீங்கள் வளர்த்து கொள்ளாதீங்க. நம்பிக்கையுடனும் மகிழ்ச்சியுடனும் இருங்கள். பணியிடத்தில் அமைதியான சூழ்நிலைகள் காணப்படாது. சக பணியாளர்கள் மற்றும் உங்கள் மேலதிகாரிகள் உங்களை புறக்கணிப்பது போலையும் தவிர்ப்பது போலையும் நீங்கள் உணர்வீங்க. இது உங்களுடைய பணிக்கு அங்கீகாரம் கிடைக்காதது போல தோன்றும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் துணையிடத்தில் பொறுமையும் கவனமற்ற வார்த்தைகளையும் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சியற்ற தன்மையும் ஏற்படுத்தும். இத்தகைய நடத்தையை தவிர்ப்பதன் மூலம் மகிழ்ச்சியை நீங்கள் அனுபவிக்கலாம்.
பணப்புழக்கம் குறைவாக இருக்கு. தேவையற்ற செலவுகள் ஏற்படும். சேமிப்பதற்கு இயலாத நிலை காணப்படலாம். சளி மற்றும் தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எண்ணெய் பதார்த்தங்கள் தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை அடைய நீங்க சரியான முயற்சி எடுக்க வேண்டும். உங்களுடைய செயல்களை எளிதாக நீங்க செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் பணியிடத்தில் நன்மை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய செயல்திறன் உங்களுக்கு மகிழ்ச்சியும் திருப்தியும் அளிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நீங்களும் உங்கள் துணையை மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிப்பீங்க. இதனால் மிகுந்த திருப்தி ஏற்படும். நிதி நிலைமை ஸ்திரமாக இருக்கு. நல்ல சேமிப்பு நிலை பராமரிக்கப்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, கடினமான சூழ்நிலைகளை கையாளும் போது கவனமாக இருக்க வேணும். இன்று கோபம் மற்றும் பதட்டத்திற்கு நீங்க ஆளாகலாம். அமைதியும் நம்பிக்கையும் கொண்டு வர வேண்டும். பணிகள் அதிகமாக காணப்படும். பணியிடத்துல சில சௌகரியங்களை நீங்க விட்டு கொடுக்க நேரிடலாம். மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்காதது போல உணர்வீங்க. உங்களுடைய கோபத்தை உங்க துணையிடத்துல நீங்க வெளிப்படுத்துவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க நீங்கள் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேணும். பணப்புழக்கம் குறைவாக இருக்கு. தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். அசௌகரியம் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படும். தோல் சம்பந்தமான பிரச்சனைகளும் தூக்கமின்மையும் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டும். மகிழ்ச்சியை தக்க வைக்க இத்தகைய சூழ்நிலைகளை நீங்கள் தவிர்க்க வேண்டியது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் பணியிடத்தில் உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமான முறையில் நீங்கள் பணியாற்ற வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு. நீங்கள் உங்களுடைய விஷயங்களை தீவிரமான போக்கில் எடுத்துக்கொள்வதால் உங்கள் துணையிடத்தில் உறவு பாதிக்கப்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. கண்களில் தொற்று ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வளர்ச்சியில சில தடைகள் காணப்படும். வெற்றி பெறுவதற்கு நம்பிக்கையுடன் இவைகளை சமாளிக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேணும். பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. திட்டமிட்டு அட்டவணையிட்டு பணியாற்றுவது நல்லது. உங்கள் துணையிடத்தில் வாக்குவாதம் செய்ய முற்படலாம். அமைதியான போக்கை நீங்கள் மேற்கொண்டு உறவின் நல்லிணக்கத்தை தக்க வையுங்கள். பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணத்தை கவனமான முறையில் கையாள வேணும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. பதட்டம் காரணமாக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, வெற்றிகரமான ஒரு நாளாக இருக்கு. உங்களுடைய இலக்குகளை வெற்றி பெற அதிக முயற்சி எடுக்க வேணும். இன்று ஓய்வின்றி செயலாற்றுவீங்க. செயல்களை எளிதாக நீங்கள் கையாளலாம். இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். உங்களுடைய பணிகளை திறன்பட செய்து முடிப்பீங்க. உங்கள் மேலதிகாரிகளின் அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
உங்கள் துணையிடத்தில் அமைதியாக நடந்து கொள்வீங்க. உங்கள் இருவரும் சேர்ந்து பொழுதுபோக்கு விஷயங்களை கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. பண வரவு காணக்கூடிய நாள். இன்று உங்களுடைய வங்கி இருப்பு உயர்வதை காண்பிக்கக்கூடிய நாள். புதிய முதலீட்டிற்கான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் சிறப்பான ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் திட்டமிடல்களில் பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். எடுக்கும் முடிவுகள் நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரும். பணியிட சூழல் சிறந்த முயற்சியில் நீங்கள் செயலாற்றும் வகையில் இருக்குது. உங்களுடைய பணிகளில் திருப்தி அடைவீங்க. உங்கள் துணையிடத்தில் அன்பையும் புரிந்துணர்வையும் நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. உங்களின் இந்த சகஜமான போக்கு உங்கள் துணையை மகிழ்விக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலைமை சாதகமாக இருக்கு. உங்கள் சேமிப்பு ஆற்றல் அதிகரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வளர்ச்சியில சில தடைகள் காணப்படும். சிறப்பான திட்டமிடல் மற்றும் யுக்திகளை நீங்கள் கையாளுவதன் மூலம் வெற்றி பெறலாம். அமைதியாக இருந்து பதட்டத்தை தவிர்ப்பதன் மூலம் நன்மை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணிகளை முன்கூட்டியே திட்டமிடுவதன் மூலம் தவறுகள் நேராமல் தடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு பணியின் தரம் உயரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் உங்கள் விருப்பப்படி நடந்து கொள்வதன் மூலம் மகிழ்ச்சியை தக்க வைக்க முடியும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. ஆரோக்கியத்தில் பெரிய அளவிலான பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கும்பம் ராசி நண்பர்களே, தேவையற்ற மனக்குழப்பங்கள் உங்களுக்கு சுமையாக இருக்கும். நம்பிக்கையுடன் இருந்தால் நன்மை காணலாம். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. கவனமாக பணியாற்றினால் சிறப்பாக நீங்கள் செயலாற்ற முடியும். உங்கள் துணையிடத்தில் குழப்பமான மனநிலையை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. அமைதியான போக்கு காணக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்று அதிக பணிகளில் நீங்கள் மூழ்கி இருப்பீங்க. புதிதாக ஒன்றை அடைவதன் மூலம் உங்களுக்கு உறுதியாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணியின் சூழல் உங்களுடைய செயல்திறனை ஆற்றக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களின் கடின உழைப்பு மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.